போதைப்பொருள் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மாணவர்கள் மத்தியில் உறுதிமொழி எடுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலினை நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் Seeman கிழித்து தொங்கவிட்டுள்ளார்.
இந்த மாதிரி கொடுமை எப்படி நடக்குது?
சார், அவர் மேல ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வழக்கா போட்டு ஒவ்வொரு ஊரா இழுத்தடிக்கிறாங்க.
கொஞ்சம் பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு, பொறுமையா இருக்கு.
சார், ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு வழக்கா போட்டு அங்கங்க இழுத்தடிக்கிறாங்க. அவருடைய நீதிபதியே சொல்லியிருக்காரு, போலீஸ்காரர் வந்து இவரை அழைச்சிட்டு வர்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. savukku shankar ஒவ்வொரு ஊரா இழுத்தடிக்க போறாங்க.
அவர் இப்பதானே அதெல்லாம் பாக்குறாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தவன் நான். எனக்கு முன்னாடி பார்த்த ஒருத்தர் இருக்காரு, அண்ணன் நக்கீர கோபால். அவருக்கு 200 நம்ம வழக்கு, எனக்கு 138 8 வழக்கு. எந்த நீதிமன்றத்துல எந்த ஊர்ல எனக்கு வழக்கு இல்லை. அதனால இது வந்து இது போலதான் செய்வாங்க. அதான் மனச்சோர்வடைய வச்சு இந்த இடத்துல இருந்து நம்ம அப்படியே சோர்ந்து வெளியேறணும்னு நினைப்பாங்க. அவர் வெளியேறது வெளியேறது தம்பி savukku shankar விடுது. என்னையும் அப்படி நினைச்சாங்க. எனக்கு வெளியேறுற என்ன வரல, வெளியேறி இதே இடத்துல நிற்கிறேன். அது ரெண்டு இருக்குல்ல. அதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரியும். நீங்க முன்னாடி வந்திருக்க எல்லா ஊடகவியலாளருக்கும் தெரியும். இது மனச்சான்று இருக்க எந்த மனிதனுக்கும் தெரியும். இது வந்து அரசு வேணும்னே செய்யுது. உங்களுக்கு எதிராக பேசுகிற எல்லாரையும் நீங்க முடக்குறீங்க, குண்டாஸ் போடுறீங்க. குண்டாஸ் உண்மையிலேயே குண்டாசுக்கு என்ன போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? கஞ்சா விற்கிறவர் மேல குண்டாசு. அது savukku shankar தான் கஞ்சா விற்கிறாரு. நாட்டுல யாரும் கஞ்சா இல்லை. கஞ்சா ஒளிஞ்சிருச்சா? savukku shankar மேல குண்டாஸ் போட்டாச்சு, ஒளிஞ்சிருச்சா? சாராயம் விற்கிறவர் மேல என்ன குண்டாஸ் போடுவீங்க? என்ன சட்டம் போடுவீங்க? அரசு விற்கிது, யாரை தூக்கி அதுல யாரை தூக்கி போடலாம்? யாரை தூக்கி போடலாம்? இதெல்லாம் ஒரு கேவலம். கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உறுதிமொழி எடுக்க வேண்டிய முதல்வர் மாணவர்களுக்கு முன்னாடி நின்று உறுதிமொழி எடுத்துக்கிட்டார். போதை பொருளை ஒழிக்க பாடுபடுவேன், நான் வந்து போதை உற்பத்தியை தடுக்க பாடுபடுவேன், வீட்டில் யாரும் இதை பயன்படுத்தாமல். பேருந்துல போற நம்ம பிள்ளையை சீருடையோட குடிச்சுக்கிட்டு போறதை நீங்க பார்த்துக்கிறீங்க.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.